தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஜி.கே. வாசன் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் அடுத்த காளியம்மப்பட்டி கிராமத்தில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் மாவட்ட தலைவர் அருணோதயம் தலைமையில் ஜி.கே. வாசன் நோய் நொடியின்றி வாழவும் தொடர்ந்து மக்கள் பணியாற்றிட வேண்டிய அம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் தமாக கட்சியின் மாநில தேர்தல் பணிக்குழு உறுப்பினரும் கல்வியாளருமான மூத்த வழக்கறிஞர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வேஷ்டி சேலைகள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி சிறார்களுக்கு கல்வி உபகரணங்கள் உள்ளிட்டவை வழங்கினார். இதில் மாவட்ட பொருளாளர் பாபு, மாவட்ட பொதுச் செயலாளர் கங்காதரன், நகர துணைத் தலைவர் ஐயப்பன், ஒன்றிய தலைவர் கார்த்திகேயன், மகளிர் அணி செயலாளர் ஷர்மிளா, கீவா குப்பம் இளைஞரணி செயலாளர் கௌதம், நகர இளைஞரணி செயலாளர் ராமு, ஒன்றிய செயலாளர் விஜயன் உள்ளிட்ட அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.